ஒருத்தனுக்கு அவனோட வாழ்க்கை மீது வெறுப்பு தோணுதுங்க. உடனே அவனுக்கு தோணுது, சிறந்த ஞானம் பெற்று ஒரு ஞானியாக விளங்கணும் அப்படின்னு ஆசை வருதுங்க. அந்த ஆசையை அந்த ஊரில் இருந்த ஒரு ஞானிக்கிட்ட போய் சொல்கிறாங்க. அந்த ஞானி நினைக்கிறாரு, இவன் அவசரப்படுறதுக்கு இவனுக்கு சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது, இவனுக்கு ஒரு சின்ன நிகழ்வு மூலமாக ஞானம் பெற்ற அறிவை உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நினச்சி அவனை கூப்பிட்டு, உங்கள் வீட்டு வழியாக சலவைக்காரர் வந்து தினமும் ஒரு கழுதையை கூட்டிகிட்டு போகிறார், காலையிலையும் மாலையிலையும் கூட்டிகிட்டு போகிறார், அதை பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், நான் பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா நாளைக்கும் அந்த கழுதையை போய் காலையிலையும் மாலையிலையும் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறார். போகிறதையும் வரதையும் பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவனும் அடுத்த நாள் காலையில் திண்ணையில் உட்காந்து கழுதை போகிறதையும் பார்க்குறான், திரும்ப வர்றதையும் பார்க்குறான். அப்போ இவனுக்கு தோணுது, கழுதை போகிறதையும் வர்றதையும் பார்க்க சொன்னார், இதில் ஞானம் பெற்ற அறிவை பற்றி எந்த ஒரு விளக்கமும் இல்லையே, நம்ம புரிஞ்சுக்கிறவே முடியலையே அப்படின்னு இவனுக்கு தோணுது. அடுத்த நாள் ஞானியை வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி, ஞானியே நீங்கள் சொன்ன மாதிரி காலையிலையும் மாலையிலையும் கழுதை போகிறத பார்த்தேன், ஆனால் அதில் எனக்கு ஞானம் பற்றிய அறிவு எதுவும் தெரியல அப்படின்னு சொல்கிறான். உடனே ஞானி சொல்கிறாரு, காலையில் அந்த கழுதை அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு போச்சு. அப்போ அந்த கழுதை வந்து அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு போகிறா அப்படின்னு சந்தோஷப்பட்டுச்சா, துக்கப்பட்டுச்சா? இல்லை இல்லை, அது மட்டும் தானே போச்சு. அதே மாதிரி மாலையில் துவைச்ச துணியெல்லாம் வச்சு நீட்டாக போச்சு. அப்போ அந்த கழுதை சந்தோஷப்பட்டுச்சா, துக்கப்பட்டுச்சா? இல்லை இல்லை, அது மட்டும் தானே போச்சு. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இன்பம் துன்பம் இரண்டுமே நமக்கு சரிசமமாக தான் வரும். நம்ம அதை நினச்சி கவலைப்படக்கூடாது, எல்லாத்தையும் ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சிறந்த ஞானம் எது தெரியுமா? இன்பம் துன்பம் இரண்டையும் சரிசமமாக பாவிக்க தெரியணும், அதுதான் உண்மையான ஞானம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஆமாங்க, நமக்கு தோல்வி ஏற்படும் போது நம்ம துவண்டு போகக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் வெற்றி பெற்றோம் அப்படின்னா அதை நினச்சி தலைக்கணமாகக்கூடாது அப்படின்றத இந்த கதை மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.